அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்ல அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல திருமணம் செய்தது ஏன், பாகம் இரண்டு. ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், அதோட தொடர்ச்சி தான் இந்த பாகம் இரண்டில் ஓத போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், உண்மை நிலவரத்தை முழுமையாக கேட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நபியை பற்றி ஏன் திருமணம் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா பல பேருடைய கேள்வி இதுவாக தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மாதிரி சந்தேகப்படுறவங்க அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ பார்த்து தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். நாட்டு தலைவர் என்ற முறையில் பகைமையை குறைத்து கொள்வதற்காக விதிவிலக்கு உண்டென்றால் இஸ்லாமிய ஆட்சி தலைவராக வரும் தலைவர்கள் அனைவரும் மட்டுமாவது இதே காரணங்களுக்கு காரணத்துக்காக நான்குக்கு மேல் மணம் முடிக்க அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்படவில்லை. நபி அவர்கள் நான்குக்கு மேல் மணம் செய்வதற்கு கூறப்படும் இது போன்ற காரணங்கள் ஏற்க இயலாதவையாகும். எளிதில் எவராலும் மறுத்துரைக்க தக்கவையாக தக்கவைகளாகும். காம வெறிதான் காரணமா? இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அதிக திருமணம் பண்ணியிருக்காங்களே, இதுதான் காரணமான்னு கேட்குறாங்க. ரப்பே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பெண்களை மணந்ததற்கு இவை காரணம் காரணம் அல்லவென்றால் உண்மையான காரணம் என்ன? இந்த கேள்விக்கு விடை காண்பதற்கு முன் நபி அவர்கள் பல பெண்களை மணந்ததற்கு மீதமிஞ்சிய காம உணர்வே காரணம் என்ற பிரச்சாரம் எவ்வளவு தவறானது என்பதை விளங்கிக் கொள்வது அவசியம். இந்த மாதிரி நினைக்கிறது எவ்வளோ பெரிய தவறு என்பது விளங்கிக் கொள்வது அவசியம். ஒரு ஆண் மகனுக்கு அவனது இளமை பருவத்தில்தான் பெண்களின் பால் அதிக நாட்டம் இருக்கும். பெண்களை அனுபவி அனுபவிப்பதற்காக வலிமையும் இளமை பருவத்தில்தான் மிகுதியாக இருக்கும். உலகத்து இன்பங்களை, குறிப்பாக உடலுறவு மூலம் கிடைக்கும் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற வெறி மேலோங்கி நிற்பதும் அந்த பருவத்தில் தான், இளமை பருவத்தில் தான் இப்படியெல்லாம் தோணும் அப்படின்ட்டு விளக்கம் தராங்க. வயதான காலத்தில் கூட சிலர் இதில் இளைஞர்களை விட அதிக நாட்டம் கொள்கிறார்களே என்று சிலருக்கு தோன்றலாம். இது உண்மைதான். எனினும் முதிய வயதில் பெண்களை அதிகம் நாடுபவர்கள் அவர்களின் இளமை காலத்தில் அதைவிடவும் அதிகம் நாடியிருப்பார்கள். அவரவர்களின் இளமை பருவத்துடன் அவரவர்களின் முதுமை பருவத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இளமை பருவம்தான் அந்த இன்பத்தை அனுபவிக்க ஏற்ற பருவமாகும் என்பதை சந்தேகமற அறிந்து கொள்ளலாம். இந்த இளமை பருவத்தில் தான் இந்த மாதிரி இருக்கணும் இல்லை, ம ம வயசானதும் அறுபது வயசு அது வரைக்கும் அந்த மாதிரி உணர்வு இருக்கும்.
கத்திஜா ரலி அவர்கள். இந்த உண்மை கவனத்தில் கொண்டு மாற்றாரின் விமர்சனத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இளமை பருவத்தையும் நாம் அலச வேண்டும். நபி அவர்கள் தமது இருபத்தைந்தாவது வயதில் முதல் திருமணம் செய்தார்கள். இருபத்தைந்து வயதுக்கு முன் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு அதிசயமான வாழ்க்கை. எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத பரிசுத்த வாழ்வு அவர்களுடையது. தன் வயோதக்க இளைஞர்களுடன் சேர்ந்து பெண்களை பற்றி விமர்சனம் கூட செய்துவிடாத தூய வாழ்வு அவர்களுடையது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி ஒரு தன்மையில நபி இருந்திருக்காங்க. பெண்களுடன் தகாத முறையில் சல்லாபம் செய்வது பெருமைக்குரிய ஒன்றாக கருதப்பட்ட அந்த அறியாமை காலத்தில் அவர்கள் மட்டும் அவர்கள் மட்டுமே இந்த அற்புத வாழ்வுக்கு சொந்தக்காரராக திகழ்ந்தார்கள். அந்த காலத்துல பெண்களை வந்து வரைமுறை இல்லாம அனுபவிக்கிற ஒரு காலகட்டத்துல இருந்தோம். நபி அவர்கள் இந்த மாதிரி ஒரு செயலை செய்யாம ஒதுங்கி இருந்தாங்க. அவர்கள் தம்மை இறை தூதர் என்று பிரகடனம் செய்த போது முதல் ஆதாரமாக தமது அப்பழு அப்பழுக்கற்ற நாற்பத்தாண்டு கால தூய வாழ்வை தான் அவர்கள் முன்வைத்தார்கள். எந்த ஒரு மனிதனும் தனது கடந்த கால வாழ்க்கையை மக்களுக்கு நினைவூட்டி என்னை நம்புங்கள் என கூற முடியாது. ஏனெனில் எவரது கடந்த கால வாழ்க்கையையும் முழு அளவுக்கு தூய்மையாக இருக்க முடியாது. மகான்களேயானாலும் அவர்களின் இப்போதைய நிலைமைதான் பார்க்க வேண்டுமே தவிர கடந்த காலத்தை பார்க்கக்கூடாது என்பதை வலியுறுத்தும் வகையில் நதி மூலமும் ரிஷி மூலமும் பார்க்கக்கூடாது என்ற சொல் வழக்கு இங்கு உள்ளது. தாம் இறைத்தூதர் என்பதற்கு தமது கடந்த கால வாழ்க்கையையே சான்றாக காட்டும் தைரியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே இருந்தது. ஏன்னா ஒரு மனிதர் கூட இந்த உலகத்துல பர்ஃபெக்ட் கிடையாது. அப்படிங்கும்போது நபி தன்னுடைய வாழ்க்கையை முன்னுதாரணமாக சொல்லி காட்டுற அளவு தைரியத்தோட எந்த பெண்ணையும் பார்க்காம எந்த பெண்ணுக்கிட்டையும் பேசாம இருபத்தைந்து வயதுல திருமணம் செய்துக்கிட்டாங்க. இதை முன்வைத்த இறை தூதர் என்பதை நிலைநாட்டுமாறு திருக்குரானும் அவர்களுக்கு கட்டளையிட்டது. அல்லாஹு நாடி இருந்தால் இதை உங்களுக்கு கூறியிருக்க மாட்டேன், அவனும் இதை உங்களுக்கு அறி அறிவித்திருக்க மாட்டான். உங்களிடம் இதற்கு முன் பல வருடங்கள் வாழ்ந்துள்ளேன், விளங்க மாட்டீர்களா என்று முகம்மதே கூறுவீராக. திருக்குரான்ல வந்து வசனம் பத்து சாரி அத்தியாயம் பத்து வசனம் பதினாறுல இது குறித்து அல்லாஹ் இறக்கியிருக்கான். தம்மை இறை தூதர் என்று வாதிட்ட நாற்பதாம் வயது வரை அவர்கள் பெண்கள் விஷயம் உள்பட அனைத்திலும் குறை சொல்ல முடியாத வாழ்க்கை வாழ்ந்துள்ளதில் இருந்த அவர்கள் காம வெறி காரணமாக பல திருமணங்களை செய்தார் என கூறுவது அடிப்படையற்றது என்பதை அறிந்து கொள்ளலாம். இதுக்காக தான் திருமணம் பண்ணிக்க பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றத நீங்க இதுலேருந்தே புரிஞ்சுக்கலாம். பிற்காலத்தில் நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்திட வேண்டும் என்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயம் அவர்களை வெறுத்தது. பல்வேறு இழிந்த பட்டங்களை சூட்டி அவர்களை இழிவுபடுத்த முனைந்தது. அந்த கூட்டம் இவ்வளவு வெறுப்புக்குரியவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிவிட்ட பின்னரும் நபி அவர்களின் கால கடந்த கால ஒழுக்க வாழ்வு பற்றி அவர்கள் விமர்சித்ததில்லை. இந்த மாதிரி ஒரு வெறுப்பான இது பண்ணது பண்ணாங்க அந்த காலத்து மக்கள் வந்து நல்லா நபி இறை தூதராக வந்த பிறகு இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணப்ப அவங்களே வெறுத்து ஒதுக்குற ஒரு வேலையை செஞ்சும் இந்த மாதிரி ஒரு பேச்சை வந்து அவங்க பேசலை. நபியுடைய முன் வாழ்க்கையை பற்றி பேசலை. இப்போ உள்ள மக்கள் ஒரு சண்டைன்னா எது முதல்ல தப்பான விஷயமோ, அவங்கள கோவப்படுத்தக்கூடிய விஷயமோ, அவங்க வாழ்க்கைக்குள்ள நுழைவிக்கிற ஒரு விஷய ரகசியத்தை வெளிப்படுத்தின ஒரு விஷயத்தை தான் முதல்ல சொல்லுவாங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. கையை பிடித்து இழுத்தார்கள் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கடைக்கண்ணால் பார்த்தார்கள் என்ற அளவாவது அவர்களால் கூற முடிந்ததா என்றால் அதுவும் இல்லை. எதிரிகளும் விமர்சிக்க முடியாத பரிசுத்த வாழ்வு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது. எதிரிக கூட இந்த மாதிரி தப்பா பேசாத அளவு அவங்களுடைய வாழ்க்கை வந்து தூய்மையா இருந்திருக்கு. நபிகள் நாயகம் வாழ்க்கை வந்து வரலாறு வந்து. தாய் தந்தையின்றி வளரும் குழந்தைகள் தருதலை தருதலைகளாக திகழ்வதுதான் இயல்பு. தாய் தந்தையின்றி வளர்ந்த நபி அவர்களுக்கு கெட்டு போவதற்கான எல்லா வசதியும் இருந்தது. பிறக்கும்போதே அவங்க பணக்காரங்களா உயர்ந்த குலமா குறைஷி குலத்துல தான் அவங்க பிறந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சான்ஸ் இருந்தும் அந்த மாதிரி ஒரு செயலை செய்யாம எல்லா விஷயத்திலையும் நபி அவர்கள் ஒதுங்கி இருந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணமே அவங்களுக்கு மனசுல தோணல. எல்லா வசதியும் இருந்தது. அன்றைய சூழ்நிலையில் கெட்டு போவதற்கான எல்லா வசதிகளையும் திறந்து விட்ட வாய்ப்புகளை தாராளமாக வழங்கி இருந்தது. இந்த நிலையிலும் அவர்கள் பரிசுத்த வாழ்வு வாழ்ந்தார்கள். நபி வந்த பிறகுதானே நம்மள இவ்வளோ எல்லாம் வந்து இதை செய்யக்கூடாது, இது இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும், குடிக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது எல்லாம் நம்மளை நல் நேர்வழிப்படுத்துகிறான். ஆனால் அந்த காலத்தில் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. அப்படிங்கும்போது ஒவ்வொரு மணி நபி வந்து சொல்லியும் அவங்க திருப்பி திருப்பி அதே வேலையை தான் அந்த நேரம் அவங்க வாழ்ந்த காலத்தில் மட்டும் அதை கடைப்பிடிச்சிட்டு அவங்க மறைந்த நேரம் கண்ணு கண்ணுக்கு மறைந்த நேரம் மறுபடியும் அதே தப்பை தான் செய்ய ஆரம்பித்தாங்க. அதனால தான் நபி வந்து ஒவ்வொரு நபியும் ஒவ்வொரு ஒரு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நபி அனுப்புனதுமே அந்த உலகம் திருந்திருச்சுன்னா இன்னொரு நபி வர வைக்கிறதுக்கு வேலை இல்லை. ஆனால் அந்த மக்கள் திருந்தாத காரணத்தினால தான் இன்னொரு நபியை அல்லாஹ் வந்து சமூகத்துக்கு வர வச்சிருக்கான். அப்போ அந்த மாதிரி திருந்தாமல் எத்தனை நபியை வர வச்சிருக்கான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஐம்பத்தி ரெண்டு அதை சொல்ல முடியாது அல்ஹம்துலில்லாஹ். அதை தாண்டியே நபிகள் நாயகம் அந்த மாதிரி இறை தூதர் வந்து வந்திருக்காங்க சமுதாயத்திற்கு.
நம்மளுடைய இறுதி சமுதாயமாக தான் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக தான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நபி வரவே இல்லை. இதை கொண்டு தான் நம்ம நல்லதும் வாழ்கிறதும் நம்ம கெட்டு போகிறதும் அல்லாஹ் கையில் தான் இருக்குது. இனிமேல் அல்ஹம்துலில்லாஹ் அதை தெரிஞ்சு தான் நம்ம குரானை எப்படி வழி நடத்தணும், என்ன பண்ணணும், என்ன செய்யணும்னு எல்லாமே நமக்கு அல்லாஹ் குரானை தெளிவுபடுத்திட்டு போயிட்டான். அல்ஹம்துலில்லாஹ் அதைப்படி தான் இனிமேல் நம்ம குரானை பற்றி தெரிஞ்சு அதன்படி புரிஞ்சு அல்லாஹ் சொன்னபடி வாழ்ந்து அல்லாஹ்கிட்ட மறுமையில சொர்க்கத்தில் வெற்றி அடைய முடியும். அதான் அன்றைய சூழ்நிலை கெட்டு போவதற்கான எல்லா வசதிகளை வாசல்களையும் திறந்துவிட்ட வாய்ப்புகளை தாராளமாக வழங்கி இருந்தது. இந்த நிலையிலும் அவர்கள் பரிசுத்த வாழ்வு வாழ்ந்தார்கள். நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காம வெறி கொண்டவராக இருந்தார்கள் என்ற விமர்சனத்தை இது பொய்யாக்கி விடுகிறது. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கலாம், பணம் இருக்கிறவங்க எப்படி எந்த மாதிரி பொண்ணை பழக்கம் வச்சிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு விஷயமே பேசுறதுக்கு அவங்க அந்த மாதிரி ஒரு ஆளே இல்லை அப்படிங்கும்போது இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் நல்லது. ஏன்னா இது பொய்யாகி விடுகின்றது. இந்த மாதிரி ஒரு விஷயம் பொய். தமது இருபத்தைந்தாம் வயதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்ட முதல் திருமணம் அவர்கள் காம வெறி கொண்டவர்களாக இருந்ததில்லை என்பதை தெளிவுபடுத்தும் முக்கிய ஆதாரமாக உள்ளது. காம வெறிக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா விதவை பெண்ணை திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க, கன்னி பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த காரணத்துக்காக அவங்க திருமணம் பண்ணிக்கல. இதுலேருந்தே புரிஞ்சுக்கோங்க அல்ஹம்துலில்லாஹ். இருபத்தைந்து வயதில் ஆணழகாக திகழ்ந்த நபி ச நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பருவத்தில் எவரும் ஆசைப்படக்கூடிய கட்டழகு கன்னியை மணக்கவில்லை. ஏற்கனவே இரண்டு கணவர்களுக்கு வாழ்க்கைப்பட்டு நபி அவர்களை விட பதினைந்து வயது அதிகமாகி போன நாற்பது வயது கதிஜா ரலி அவர்களையே மணம் செய்தார்கள். அந்த மாதிரி ஒரு வயசு பைய வயசு பையனுக்கு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணாமல் இப்படி அல்ல அல்லாஹ் வந்து எப்படி ஒரு ஜோடியாக கொடுத்துருக்கான் பாருங்க. அந்த மாதிரி இந்த ஒரு காரணத்துக்காக அவங்க பண்ணலை. தவறான வழியில் சென்று விடாமல் இருக்க ஒரு மனைவி தேவை என்ற சாதாரண நோக்கம்தான் அவர்களுக்கு இருந்ததே அன்றி இளமை, அழகு, கன்னித்தன்மை எல்லாம் நிறைந்திருந்த கூடிய அதிக தகுதியுள்ள மனைவி வேண்டும் என்ற அளவுக்கு அவர்களின் நோக்கம் விரிந்திருக்கவில்லை. இந்த பருவத்தில் சராசரி மனிதன் விரும்பக்கூடிய அளவை விடவும் குறைந்த அளவையே அவர்கள் விரும்பி இருக்கிறார்கள் என்பதற்கு அவர்களின் முதல் திருமணமே சான்றாக உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இதுலேருந்தே புரிஞ்சுக்கோங்க, நபி வந்து காம வெறிக்காக கல்யாணம் பண்ணிக்கல. அந்த பருவத்தில் அல்லாஹ் நமக்கு விதித்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தான் அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்களே வழியே. அல்ஹம்துலில்லாஹ். இதுலேருந்தே நம்ம நபியை பற்றி புரிஞ்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதோட பாட்டு வந்து மூணாவது பாட்டாக நான் போடுறேன், பகுதி மூணுன்னு இன்ஷால்லா கேட்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் அல்லாஹை பற்றி புரிஞ்சுக்கிறதும் நபியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதும் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் தப்பான ஒரு விஷயத்தை நீங்கள் மனசுலேயே வச்சு தெரிஞ்சுக்கிட்டா நபியோட அருளை உங்களுக்கு புரியாது. அவர் சொல்கிற வரதை நீங்கள் செயல்படுத்தவும் முடியாது. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த அவங்களுடைய கண்ணியம், அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு புரியும். இதை வந்து குரானில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான்னா அவங்கள பற்றி ஒரு நல்ல விதமாக தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தான் அவங்க வாழ்க்கை வரலாறு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.